ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்திய விடுதலை போராட்டத்தில் புரட்சிகர இயக்கங்கள் ஏன் உருவானது, அதன் காரணங்களை விளக்குக அப்படிங்கிற மாதிரி தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதை டிஎன்பிஎஸ்சியோட குரூப் 2 பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு முன்னுரையில் இந்திய விடுதலை போராட்டத்தின் தொடக்க காலத்தில் காங்கிரசுக்குள் மிதவாதிகள் முன்னிலையில் இருந்தன. ஸ்டார்டிங்கில் வந்து மிதவாதிகள் தான் காங்கிரஸில் இருந்தாங்க. ஆனால் இங்கிலாந்தினுடைய ஆட்சியின் அடக்குமுறைகள் அதிகரித்ததால் அவங்களுடைய அந்த அடக்குமுறை ரொம்ப நம்ம வந்து கஷ்டப்படுத்தி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது சில இளைஞர்கள் ஆயுத போராட்டத்தின் வழியாக சுதந்திரம் பெற விரும்பினர். ஸோ இவங்க கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சில இளைஞர்கள் விரும்பி அதிலிருந்து மாறுறாங்க. இதுவே இந்தியாவில் புரட்சிகர இயக்கங்கள் உருவாக காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேசிக்கான ஒரு சின்ன டெஃபினேஷன் கொடுத்துட்டு உள்ள மெயினான விஷயத்துக்குள்ளே போகிறோம். புரட்சிகர இயக்கங்கள் உருவாவதற்கான முக்கிய காரணங்கள்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு மிதவாதிகளின் மெதுவான அரசியல் நடைமுறை. ஸோ தெரிஞ்ச விஷயம்தான். அவங்க வந்து எப்போ பார்த்தாலும் நமக்கு வந்து பெட்டிஷன் கொடுப்போம், அவங்க பார்ப்போம் அவங்க பார்ப்போம் அப்படின்ற மாதிரியே தள்ளி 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 போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதுதான் மனுக்கள் வேண்டுகோள்கள் மூலம் சுதந்திரம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி சில இளைஞர்கள் எண்ணம் கொண்டதுனால மிதவாதிகளினுடைய மனுக்கள் மக்களிடம் வரவேற்பு பெறவில்லை. இந்த ரெண்டு விஷயம் இருக்கிறதுனால சில இளைஞர்கள் வந்து நமக்கு வந்து ஆயுதமேந்திய போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. மக்களுக்கும் அந்தளவுக்கு விருப்பம் இல்லாமல் போகுது. இது ஃபர்ஸ்ட் ரீசன். செகண்ட், வங்காள பிரிவு 1905ல் இது ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருந்துச்சு. ஸோ வங்க பிரிவினை ஹர்சன் பிரபு 1905ல் தென் மதம் மற்றும் மொழியினுடைய அடிப்படையில் பிரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிரித்தார். அதுவும் ஒரு பெரிய ஒரு விஷயமா மாறுச்சு. சுதேசி வெளிநாட்டு பொருட்கள் புறக்கணிப்பு அதில் நடந்துச்சு. பிரிட்டிஷ் வந்து கடுமையான அடக்குமுறையை வந்து இந்த ஈவெண்ட்டில் ஃபாலோ பண்ணாங்க. ஸோ இதுவும் அந்த பிரிட்டிஷ் மேலே நம்ம வந்து அதிகமான வெறுப்பை உருவாக்குறதுக்கு ஒரு காரணமாக இருந்துச்சு. தீவிரவாத தலைவர்களுடைய தாக்கம். சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை அப்படின்னு சொல்லிட்டு திலகர் சொல்லியிருந்தார். பிபின் சந்திரபால், லாலா லஜபதி ராய் இவங்க வந்து பல உரைகள் எழுதினாங்க. அந்த உரைகள் மக்கள்கிட்ட வரவேற்கப்பட்டுச்சு. இளைஞர்களை தீவிரப்படுத்தினர். அது மட்டும் இல்லாமல் மற்ற சில இளைஞர்களை வந்து இந்த தீவிரவாத செயலில், அதாவது ஆயுதமேந்திய போராட்டத்தில் ஈடுபடுறதுக்கு தூண்டுதலாக இருந்துச்சு. இதன் அடுத்து பிரிட்டிஷினுடைய அடக்குமுறை எப்படி இருந்துச்சுன்னா, வன்முறையற்ற கூட்டங்களை தாக்குதல். ஸோ ஆக்சுவலாக நல்லா இருக்கக்கூடிய அவங்களையும் போட்டு திரும்ப திரும்ப போட்டு அடிக்கிறது அப்படின்ற மாதிரி செய்தித்தாளை தடை பண்ணாங்க. பெரிய பெரிய தண்டனைகள் கொடுத்தாங்க. இந்த 1907 லாலா லஜபதி ராய் மற்றும் திலகர் மீது நடவடிக்கை எடுத்தாங்க. இதுவும் இந்த பிரிட்டிஷ் வந்து அவங்க மேலே மக்கள் வந்து பிரிட்டிஷ் மேலே ரொம்ப அதிகமாக கோவப்படுறதுக்கு உண்டான ஒரு ரீசனாகவும் அமைஞ்சிச்சு. தென் தேசிய கல்வி இயக்கத்தினுடைய தாக்கம். ரவீந்திரநாத் தாகூர், அரவிந்த் கோஷ் தேசிய உணர்வுடன் கல்வி அளித்தனர். ஸோ அந்த எடுத்து எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு விஷயமா மாறுச்சு. இப்படியெல்லாம் நம்ம வந்து அடிமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு நம்மளால் எடுத்து சொல்லியிருந்தார். இளைஞர்களினுடைய மனநிலை, உடனடி சுதந்திரம் கோரிக்கை. ஸோ இளைஞர்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களுக்கு டிலே பண்ணிட்டுலாம் இருக்க முடியாது, எனக்கு உடனே சுதந்திரம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சுய உரிமை, விடுதலை என்ற எண்ணம் மேலோங்கியது. போராட்டத்தின் மூலம் சுதந்திரம் பெற முடிவு எடுத்தாங்க பல இளைஞர்கள். அதுவுமே நமக்கு இந்த அவங்கள பிரிட்டிஷை வந்து நம்ம வந்து ஆயுதம் ஏந்தி எதுக்குறதுக்கு உண்டான பெரிய பெரிய ரீசனாக இருந்துச்சு. தென் ரகசிய இயக்கங்களும் உருவாச்சு. அனுசீலன் சமிதின்னு சொல்லிட்டு வங்காளத்தில் செயல்பட்டுச்சு. காதிரி இயக்கம் பஞ்சாப்ல செயல்பட்டுச்சு. இந்துஸ்தான் சோசியலிஸ்ட் குடியரசுக் கழகம்ங்கிறது வட இந்தியாவில் செயல்பட்டுச்சு. தென் புரட்சிகர இயக்கங்களின் தோற்றத்துக்கு உதவிய முக்கிய நிகழ்வுகள் என்னென்ன இருந்துச்சுன்னா 1909 படுகொலை, 1912 வந்து ஹார்ட்ரிச் குண்டுவெடிப்பு வழக்கு நடந்துச்சு, 1925 ககோரி ரயில் கொலை நடந்துச்சு, 1928 சாண்டர்ஸ் படுகொலை நடந்துச்சு, 1929 பாராளுமன்ற குண்டுவீச்சு வழக்கு நடந்துச்சு, 1930 சிட்டகாங் ஆயுத கொள்ளை நடந்துச்சு. ஸோ இந்த ஈவெண்ட் எல்லாமே நமக்கு அடுத்தடுத்த இயக்கங்கள் தோன்றுவதற்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, மிதவாத தீவிரவாத இயக்கங்களுக்கு அடுத்ததாக ஆயுத போராட்டங்கள் உருவாகி மக்களிடையே தேசப்பற்று மற்றும் தியாக உணர்வை உருவாக்கி 1947 சுதந்திரம் பெறுவதற்கான மனோபாலத்தை இந்தியர்களுக்கு வழங்கியது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முடிச்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ அந்த நமக்கு அந்த ஒரு மனப்பக்குவம் மனபலம் கிடைக்கிறதுக்கு ஓகே உங்களுக்கு இண்டிபெண்டன்ட் கொடுத்துறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்கல்ல, அந்த விஷயத்த நமக்கு மென்ஷன் பண்ணி கொடுத்துறோம். சரிங்களா? இந்த ஈவெண்ட்லாம் தாண்டி நம்ம கொடுக்குற ஃபோர்ஸை தாண்டி நம்ம கொடுக்குற அந்த ப்ராப்ளத்தையும் தாண்டி சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி அவங்க சைடு இருந்துட்டு நமக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத கொடுத்தாங்க. சரிங்களா? ஸோ இது நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க எப்படி பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. இன்ட்ரடக்ஷனில் லைட்டாக ஒரு பேசிக்கான ஒரு டெஃபினேஷன் கொடுத்துட்டோம். தென் இயக்கங்கள்னு சொல்லிட்டு அதுக்கான காரணங்கள்னு சொல்லிட்டு வரிசையாக நமக்கு வந்து ஒரு 8 பாயிண்ட்டை வந்து இது பண்ணி வச்சுருக்கோம். தென் அதுக்கடுத்து ஒரு 5-6 பாயிண்ட்டை வந்து நமக்கு ஹைலைட் பண்ணி காட்டுருக்கோம். ஸோ ஹர்சன் படுகொலையாக இருக்கட்டும், ஹார்ட்டிஷ் குண்டு வெடிப்பு வழக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம இன்னும் மக்கள் மத்தியில் இந்த விஷயங்கள், அதாவது சுதந்திரம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து இன்னும் அளவுக்கு அதிகமாக போகுது. அது போகும்போது இன்னும் நமக்கு இன்னும் சுவாரஸ்யமாகவே நடக்குது அப்படின்னு தான் நமக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ மக்கள் மத்தியில் அளவுக்கு அதிகமான இந்த விஷயம் போகும்போது அவன் வந்து ஓகே பிரிட்டிஷ் நம்ம எதுக்கணும் எதுக்கணும்னு சொல்லிட்டு எல்லா மக்கள்கிட்டையும் போகும்போது அவனால் எல்லாரையும் சால்வ் பண்ண முடியாது. முன்னாடி வந்து அரசர்கள் மட்டும் ஃபாலோ பண்ணாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி கொஸ்டினில் பார்த்துருப்போம். லைக் அந்த பாளையக்காரராக இருக்கட்டும், தென் வேலூர் கழகமாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்ல. பட் இதில் வந்து எல்லா மக்களும் உள்ளே வந்ததுனால இவ்வளோ பெரிய ஒரு கூட்டத்தை வந்து அவனால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ப்ளஸ் அது போக எல்லா விஷயத்துலையும் எல்லா பக்கமும் இருந்து அவனுக்கு பிரச்சனை வரும்போது அதை சால்வ் பண்ணுறது ரிஸ்க்கான ஒரு விஷயமா இருந்துச்சு. சரிங்களா? ஸோ அதுதான் நமக்கு வந்து ஒரு மெயினான விஷயம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நிறையா படிக்க ஆரம்பிச்சாச்சு. எது எது நல்லது, எது கெட்டது, எவன் நம்ம அடக்கி வச்சிருக்கானா, நம்ம அடிமைப்பட்டிருக்கோமா, அப்படி எல்லா விஷயத்தையுமே மக்கள் மத்தியில் எடுத்து சொல்லும்போது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு போராட்டம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த மாதிரி சொல்லிட்டு இந்த கேள்வி அப்படிங்கிறத முடிச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இதோட கண்டினியூஸாக அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் பல கொஸ்டின்ஸ் வர இருக்குது. ஸோ எல்லா கொஸ்டின்ஸும் வந்து சேரணும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.